நட்பு என்று வருகிற நேரத்தில் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லக்கூடிய நட்பை பேணுவதற்கான இரண்டாவது அம்சம் என்ன தெரியுமா? தஹாது தஹாபு, தஹாது தஹாபு, அன்பளிப்பு செய்யுங்கள் அன்பு வளரும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பளிப்பு செய்யுங்கள் அன்பு வளரும். உடனே நிறைய பேருடைய முடிவு என்ன? நம்மளால் அன்பளிப்பு செய்ய இயலாது, நமது வருமானம் இவ்வளவுதான். அன்பளிப்பு என்னன்னு எங்க போயிடுறாங்க தெரியுமா? லெவல் எங்கேயோ எந்த எத்தனையோ அந்த உயரமான லெவலுக்கு போயிடுறாங்க. அதுதான் அன்பளிப்பு. அன்பளிப்புன்றது அதல்ல. அன்பளிப்பு நீங்க சின்ன அன்பளிப்புனாலும் கொடுங்க, நீங்கள் கொடுத்தலில் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். நீங்களே நினைச்சு பாருங்க, ஒருவர் நம்மளை வந்து பெருநாள் நாளில் கண்டிப்பா ஒரு பேனையாவது கொண்டு வந்து தந்துருவார் அப்படின்ற ஒரு நிலைமை உங்களுக்கு இருந்துன்னா அவர் மீது உங்களுக்கு அன்பு வளருமா குறையுமா? வளரும். நம்மளை வந்து மனதில் எடுத்து நினைக்கிறார். ரசூலுல்லாஹ் அதை சொல்றாங்க, அன்பளியுங்கள் அன்போட. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அண்டை வீட்டில் நீங்க இருக்கிறீங்களா, நீங்கள் ஆணம் காய்ப்புமே, இந்த நம்ம என்ன சொல்லுவோம், என்ன ரசமா என்ன அப்படியா, ஆணம் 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 காய்ப்போமே, அந்த ஆணம் காய்க்கிற நேரத்தில் என்ன செய்வோம், கொஞ்சம் குழம்பை கூட்டி வையுங்கள், தண்ணியால் கொஞ்சம் கூட்டி வைங்க, எடுத்து அடுத்த வீட்டுக்கு என்ன செய்யுங்க கொடுத்துருங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்மளுக்கு வருமா ஆணத்தை மட்டும் கொடுக்கறது, என்ன நினைப்பாங்க? இதுதான் நம்மளோட உணர்வு, நம்மளோட ஃபீலிங்கே எப்படி இருக்கும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குழம்பை கொஞ்சம் கூட்டி வச்சு கொடுங்கன்றாங்க. நாங்க அன்பளிப்பு என்று சொன்னா அப்படி விருந்தென்ன என்ன விளங்கி வச்சுக்கிறோம், இன்றைக்கு வாங்க இங்கே பழகிட்டோம், இந்த நாட்டில் பழகிட்டோம், வாங்க வாங்கன்னு சொன்னா ஏதாவது சாப்பாடுன்னு பழகிட்டோம். நம்ம நாட்டில் வீட்டுக்கு கூட்டிகிட்டே போக மாட்டோம். ஏன் போக மாட்டோம்? போனால் ஸ்பெஷலாக இருக்கணும், இல்லைண்டா விருந்து கேன்சல். இதனால நிறைய பேர் நான் ஸ்பெஷலாக செய்யணும் செய்யணும் செய்யணும்ன்றே இருபது வருஷமா ஒருத்தருக்கு சாப்பாடே என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்? அவனது உணர்வில் ஸ்பெஷலாக செய்யணும்னு சொல்லி நார்மலாக கூட என்ன செய்ய மாட்டான், செய்ய மாட்டான். ஸ்பெஷலாக செய்ய நினைக்கிற யாரை நினைச்சு பாருங்க, போட மாட்டான். நம்ம பார்க்குற மாதிரி இல்லையா லைஃப்ல? இதே தான் இங்கே அன்பளிப்பு கொடுங்கன்னு அங்கே போயிடுறது, ஆயிரம் ரெண்டாயிரம் ரியால் மூவாயிரம் ரியால் இந்த லெவலுக்கு போயிடுறது. நீ அன்பளிப்பும் கொடுக்க மாட்டான், உன்னோட யார் நண்பனும் என்ன செய்ய மாட்டான். இருக்க ஒரு பேனையை வாங்குறீங்களா, இது எடுத்துருக்கோம், இது மனைவி கொண்டு வாங்கிக்கொள்வோம். நட்பு அங்கேயே நான் வளரணுமா இல்லையா, மனைவி கொண்டு வாங்கிக்கொள்வோம். இது அன்பளிப்பு, அது உள்ளத்துல வளர்க்கும். பெருசா தான் செய்ய முடியல, பெரிதாக இருக்கிற நேரத்திலும் பெரிதாக கொடுக்க வாய்ப்பிருந்தும் சந்தர்ப்பம் இருந்தும் நீங்க கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்களோட அன்பளிப்புடைய லெவல் அவர் நினைப்பாரு, அது வேற. ஆனால் நீங்க வந்து உங்களால் இவ்வளவுதான் ஏழும், அல்லது நீங்க வளமையா கொடுக்கிறவர், இந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமாக நீங்க தர்மம் செய்வீங்க, அதை ஒரு அன்பளிப்பாக கொடுப்பீங்களா, அது அன்பை என்ன செய்யும், வளர்க்கும் என்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சுப்ஹானல்லாஹ் எத்தனை பேர் சின்ன சின்ன அம்சங்களுக்கும் அல்லாஹ்வின் தூதர் இது உங்களுக்காக வேண்டி செஞ்சேன், இது உங்களுக்காக வேண்டி கொண்டு வந்தேன், இது உங்களுக்காக அப்படி செஞ்சாங்களா இல்லையா? ஏழைகள், நிறைய ஏழைகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து கொண்டு கொடுத்தாங்க. அவர்களோடு உள்ள நேசம், என்னதையாவது கொடுக்கணுமே, எதையாவது கொடுக்கணுமே, எதையாவது ஒன்று கொண்டு வந்து கொடுப்போமே என்ற அடிப்படையில் நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு நுஐமான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். இவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவும் நேசிக்கக்கூடியவராக இருந்தார், தீனை மிகவும் நேசிக்கக்கூடியவராக இருந்தார். ஆனால் அவருடைய பிழை என்னன்னா அவருடைய வீக். ஏன்னா அவங்க சாராயம் இது போன்றவைகளில் இருந்து திருந்தி இஸ்லாத்திற்காக எல்லாத்தையும் கைவிட்டு வந்தவர்கள். இஸ்லாமும் வந்த பின்னால பிற்காலத்தான் தடை செய்து இவர் வந்து சாராயம் குடிக்கிற ஒரு வளம் அவருக்கு என்ன செய்தது இருந்தது. இவருக்கு இதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்டனையெல்லாம் கொடுத்திக்கிறான், பலமுறை கொடுத்திக்கிறான். இவருக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு நடந்த இடத்துல ஒரு நடந்த ஒரு சம்பவம். இவர் நகைச்சுவையான ஒரு நபித்தோழர். இவர் ரசூலுல்லாஹ்வுக்கு ஏதாவது அன்பளிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறார். ஆனால் வறுமையான நபித்தோழர் அன்பளிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறார். ஒரு முறை மார்க்கெட்டுக்கு போறாரு, ஒரு அழகான ட்ரெஸ், ஒரு அழகான ஒரு ட்ரெஸ்ஸை பார்க்குறாரு. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பொருத்தமாயிக்குமே அப்படின்னு அதை எடுக்கிறார். வியாபாரிகிட்ட சொல்றாரு, பின்னால வாங்கன்னு. வியாபாரியை கூட்டிட்டு என்ன செஞ்சிட்டாரு, நேர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வரார். கதவை தட்டி ரசூலுல்லாஹ்களை அழைச்சி, அல்லாஹ்வின் தூதரே உங்களுக்கான அன்பளிப்பு அப்படின்னு கொடுக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஆசையோடு அதை என்ன செஞ்சாங்க, எடுத்தாங்க. அப்படி எடுத்த நேரத்தில் அவ வியாபாரி வந்து கேட்குறாரு, என்ன பணம் அப்படின்ட்டு. உடனே வியா இவர் சொன்னார், வந்தவர், அல்லாஹ்வின் தூதரே பணத்தையும் கொடுத்துருங்கண்ணா. இந்த ஹதீஸை நாம பார்க்குறோம். இது வந்து நுஐமான் என்ற நபித்தோழருக்கு நடந்தது. சுபஹானல்லாஹ், என்ன ஒரு அழகான ஒரு தலைவர், என்ன ஒரு அன்பான ஒரு தலைவர். ரசூலுல்லாஹ் சிரித்தார்கள். நீ எனக்கு அன்பளிப்பாக தரலையான்னு கேட்டாங்க. அன்பளிப்பாக தான் தந்தேன் அல்லாஹ்வின் தூதரே, ஆனால் பணம் என்னட்ட இல்லைன்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். சிரித்து விட்டு பணத்தை கொடுத்தார்கள் என்றதை பார்க்கிறோம். ஏழுமா நம்ம அவருடைய உள்ளத்தில் அன்பளிப்பு செய்யணும் என்கின்ற உணர்வை நபி அவர்கள் எப்படி மதித்தார்கள் என்றதை பாருங்க. நம்மளால முடியுமா சகோதரர்களே? அதுதான் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். முஃமின்களோடு மிகவும் கருணையுள்ள ஒரு தூதரை நாம் அனுப்பியிருக்கிறோம். மிகவும் கருணையுள்ள ஒரு தூதரை அனுப்பியிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அவர் நினைத்து பாருங்கள், அவர் அன்பளிப்பு கொடுக்கிறாரு, பணத்தை வந்து அன்பளிப்புலாம் கொடுத்தவர் இப்படி சொல்லியும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், சிரித்து விட்டதை வாங்கி. இது வந்து நம்ம வந்து குறையாவே கொடுக்கின்றோம், இவர் இல்லவே இல்லை, ரசூலுல்லாஹ் தான் பணத்தை கேட்டுறாங்க. ஆனால் அந்த விஷயம் என்ன செய்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. இவர் ஒரு முறை கல்லெறிந்து, அதாவது இந்த இந்த ஹத்து அடிக்கப்படுகிற நேரத்தில் இந்த சாராயத்திற்காக, அப்போ இவர் சொல்றாரு, உமர் ரதியல்லாஹு அவர்கள் அல்லது ஹாலித் மௌலித் ரதியல்லாஹு அவர்கள் இரண்டில் ஒரு நபித்தோழர் சொல்கிறார்கள், அதாவது லஅனத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ் இவரை சபிப்பானாமா அக்தரமா யுதா இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எத்தனை முறை கொண்டு வரது, எவ்வளவு முறை இப்படி பாவம் செய்யறது அப்படின்னு சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தான், ஃபல்தஃபத இலைஹி ஃபகால லா தல்அன்ஹு வலா தகூனு அவுன ஷைத்தானி அலா அஹீக்கும், அவரை சபிக்க வேண்டாம், உங்கள் சகோதரருக்கு எதிராக ஷைத்தானுக்கு உதவி செய்ய வேண்டாம். வல்லாஹி மா அலிம்து இல்லா அன்ன அன்னஹு யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹ், அவரை நான் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் விரும்பக்கூடிய ஒரு மனிதராகவே நான் அறிந்திருக்கிறேன். அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் விரும்பக்கூடிய ஒரு மனிதராகவே அவரை நான் பார்த்திருக்கிறேன். ஏச வேண்டாம், சபிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பளிப்பு என்பது நட்புல எவ்வளோ வளர்க்கும், நட்புல எவ்வளோ எனது அந்த வெகுல ஏற்படி என்னமெல்லாம் செய்ய நினைச்சாங்க. ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹ் வந்து என்ன சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் வந்து உரை நிகழ்த்தி கொள்வதற்காகவே நான் ஒரு மிம்பர் செஞ்சுக்கிறேன், நான் அதை வந்து உங்களுக்கு கொண்டு வந்து தரவா? ஒரு பெண் யோசிக்கிறேன், நான் என்ன செய்யலாம் இதில் செஞ்சாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்தாங்களா, நேராக வந்தாங்க. அல்லாஹ்வின் தூதரே, நான் வந்து என் சொத்துல, அவ விதவை பெண்மணி, அவருக்கு ஒரு தோட்டத்திலேருந்து வருமானம் வருது, அதனுடைய வருமானத்துடைய பங்கை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பங்கு கொடுக்குறாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு ஒரு விதவை பெண்மணி, ரசூலுல்லாஹ் வறுமையோட வந்திருக்கிறாங்க, ஒன்றும் இல்லாமல் வந்திருக்கிறாங்க. அதனுடைய பங்காக யாருக்கு போகுது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போ. ரசூலுல்லாஹ் பின்னால திருப்பி கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த வருமானம் என்ன செய்து போற அளவுக்கு நடந்து கொண்டார்கள். இது எனது மகன், இவரை நான் உங்கள்கிட்ட வேலைக்காக என்ன செஞ்சிடறேன், வைத்திரேன், உங்கள்கிட்ட ஹிதமத்தை அவர் என்ன செய்யட்டும் செய்யட்டும் என்றார்கள். இப்போ அன்பளிப்பு நம்ம இடத்துல அன்பை வளர்க்கும். அன்பளிப்பு அன்பை வளர்க்கும். நம்ம எதிர்பாராத நோக்கங்கள் இல்லாத, அதுல வந்து வேற வேற எண்ணங்கள் இல்லாத அன்புக்காக வேண்டி மட்டுமே கொடுக்கக்கூடிய அந்த அந்த அன்பளிப்பு நமது அன்பை வளர்க்கும். அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் இன்றைக்கு அன்பளிப்புன்ற பேரில் என்ன செய்யறாங்க? மாற்று இனத்து நட்பு, பெண்களுடைய நட்பு, இங்கதான் அன்பளிப்பு விளங்கிட்டா? அன்பளிப்பு எப்படி கேவலமாயிட்டு தெரியுமா? பூ கிஃப்ட் பண்றாங்க எஸ்எம்எஸ்ல. கிஃப்ட் பண்றேன்டா ஒன்று கிடைக்கணும். கிஃப்ட் சென்ட் இமெயிலில் பெருநாள் கிஃப்ட். அட இமெயிலில் என்ன பெருநாள் கிஃப்ட்? அவனுக்கு எம்பி போகும் அங்கே டவுன்லோட் பண்ணக்குள்ள, விளங்கிட்டா? எம்பி போனால் ஒரு பத்து ரியாலோ ஒரு அஞ்சு ரியாலோ ஒரு ரெண்டு ரியாலோ சல்லி போகும், பணம் போகும். போகுமா இல்லையா? இது கிஃப்டா பறிக்கிறதா அல்லது இங்க நெட்வொர்க் கொடுக்குறவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்குறதா? அதுக்கண்டே வெப்சைட் வச்சுக்கிறான். பெருநாள் கிஃப்ட் செலக்ட் பண்ணி நீங்கள் எதை கிஃப்ட் உங்களுக்கு வேணும் செலக்ட் பண்ணி அனுப்புங்க. இதெல்லாம் உங்களுக்கு விளங்கிங்க, இங்கே பாதிக்கும். விளங்கிட்டா? இந்த கிஃப்ட் இதெல்லாம் நீங்கள் பெரிய இது நவீன சிஸ்டம் எல்லாம் நினைக்க வேணாம், இது ஏமாத்துற சிஸ்டம். இது ஒரு கிஃப்டான்னு கேட்குறேன், நான் கேட்குறேன், இதை கிஃப்ட்டுன்னு எங்களோட மனசு ஏற்றுக்குன்னு நிறைய பேர் ஈடுபடுறாங்க அதில். அது ஒரு பெரிய விஷயமாவே நினைக்கல. அவனை டவுன்லோட் எத்தனை பேர் இதை பார்த்து போட்டு ம் இதை டவுன்லோட் பண்ணணுமா அப்படின்னு போயிருப்பாங்க. ஆனால் அவர் கிஃப்ட்டு, பர்த்டே கிஃப்ட்டு, அந்த கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கே கேட்குது, நீங்கள் என்ன கிஃப்ட் அனுப்ப போறீங்க அப்படின்ட்டு. சுபஹானல்லாஹ், இந்த லெவலுக்கு கிஃப்ட்டு. அடுத்தது இந்த சாதாரண ஒன் ஒன் டபுள் ஜீரோ ஃபோனில் இருந்து ஒரு பூ அனுப்புகிறாங்க கிஃப்ட், அது ஒரு அவரு கிஃப்டா? சுபஹானல்லாஹ், இது ஒரு கிஃப்ட். அது அவனுக்கு கிடைக்குதா அல்லது அந்த நெட்வொர்க் கம்பெனிக்கு நீங்கள் அனுப்புறீங்க? ஒரு ஐம்பது ரியால் ஐம்பது ஹலாலா யாருக்கு அனுப்புறீங்க? அவனுக்கு அனுப்பி விடுறீங்க, அவனுக்கு தான் கிஃப்ட் அது. இந்த உங்களுக்கு தந்தானே அந்த பித்தாக்கா தந்தவனுக்கு கிஃப்ட். சுபஹானல்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, இதில் இதெல்லாம் போலி. நம்ம இப்போ இந்த ஹதீஸெல்லாம் கொண்டு போய் அங்கே அப்ளை பண்ணக்கூடாதுக்காக நான் சொல்றேன். இதை நான் நான் இவ்வளோ எல்லாம் சொன்ன போகிறோம் என்ன நடக்கும் உங்களுக்கு? அன்பளிப்பு அன்பை வளர்க்கும்னு சொன்னாங்க. கிஃப்ட் வெப்சைட்டுக்கு போய் கிஃப்ட் அனுப்புறேன் விளங்கிடக்கூடாது. ஏன்னா நம்ம அதையெல்லாம் சேர்த்து விளங்கி வச்சுக்கிறோம், இதோட அதையெல்லாம் சேர்த்து விளங்கி வைத்திருக்கிறோம். அதை கொண்டு போய் இதோட சம்பந்தப்படுத்தக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன்.